இப்போ இந்த வழக்கில் லேட்டஸ்ட்டாக டெல்லியில் அப்பு புதூர் அப்புன்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. மயிலை சிவகுமாரோட கையால் தான் புதூர் அப்புங்கிறவர். இவர் வந்து வெடிகுண்டு தயார் பண்ணுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். பிடிக்கிறப்போ அவராக வந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் பிஸ்டலை எடுத்து போலீஸை நோக்கி சுட ஆரம்பித்தாருன்னா காவல்துறையும் திருப்பி பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். போலீஸ் துப்பாக்கி பிரயோகம் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சம்போ செந்தில் கையில் தான் இருக்குது. ஆக மலர்கொடியும் இந்த அப்புவும் எதிர் எதிர் அணியை சேர்ந்தவங்க. ஆனால் இந்த வழக்கில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இதை செஞ்சாங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் தனித்தனி பார்த்து கொடுத்து ஒரு முக்கியமான நபர். அங்கே இருந்த பெண்கள் எல்லாருமே வந்து வட இந்தியாவை சேர்ந்த பெண்களாக தான் தெரியுது. அவங்கெல்லாம் ஏதோ வேலைக்குன்னு சொல்லி கூட்டு வந்து அங்கேயே தங்க வச்சு மூன்று ஆண்டுகளாக அங்கே வந்து இந்த சர்வீசஸ் அப்படிங்கிற கம்பெனி வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அங்கே பாலியல் தொழில் நடந்ததாக தெரிய வருது. வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தைந்து பேரை குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்காங்க. அதுக்கு ஆணையை பிறப்பித்து அவங்க அடைச்சிட்டாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் அஞ்சு பேர் வழக்கறிஞர்கள், மூன்று பேர் பெண்கள். இப்போ இந்த வழக்கில் லேட்டஸ்ட்டாக டெல்லியில் அப்பு புதூர் அப்புன்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த புதூர் அப்பு அப்படிங்கிறவர் வந்து அவர் யார் அப்படின்னா, இவர் வந்து மயிலை சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல ரவுடி. அவரோட கையாள் தான் இவர். மயிலை சிவகுமாரோட கையாள் தான் புதூர் அப்புங்கிறவர். இவர் வந்து வெடிகுண்டு தயார் பண்ணுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இவர் மயிலை சிவகுமாருக்கு கையாளாக இருந்த இவர் மயிலை சிவகுமாரை கொலை பண்ணது யாருன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய மலர்கொடி அவங்களோட பையங்க தான். ஆக மலர்கொடியும் இந்த அப்புவும் எதிர் எதிர் அணியை சேர்ந்தவங்க. ஆனால் இந்த வழக்கில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இதை செஞ்சாங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் தனித்தனி பாட்டு கொடுத்து ஒரு முக்கியமான நபர் இவர் நீ குண்டு செய், நீ வந்து வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணு, பணம் கொடு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இயக்குனாங்களா? இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அவருக்கு தெரியாமல் இருந்தா, அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு இவருக்கு தெரியாமல் இருந்தா அப்படிங்கிறது இந்த மேல் மேற்கொண்டு விசாரணையில தெரியும். இந்த புதூர் அப்புங்கிறவர் வந்து இவர் பேரில் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. இவர் இந்த பாம் ஸ்பெஷலிஸ்ட். இதில் இந்த வழக்கில் வந்து பாம் செய்யறதுக்கு கும்மிடி எங்கே இந்த ஆந்திராவிலேருந்து வெடிமருந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் போய் காட்டில் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போது நிறைய குண்டுகள் அதில் வெடிக்கலை, அது எஃபெக்டிவாக இல்லை. அதனால் திருப்பி போய் ஆந்திராவில் வெடிமருந்து வாங்கிட்டு வந்து திருப்பி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி ரெடி பண்ணி கொடுத்த குண்டுகள் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அந்த சம்பவ இடத்துலேயே கிடந்தது பாருங்கள், அந்த மாதிரி குண்டுகள். அந்த வழக்கில் இப்போ அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவரை இப்போ மேற்கொண்டு விசாரிப்பாங்க கஸ்டடி எடுத்து. இந்த வழக்கில் சம்போ செந்தில் வந்து இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கார். அவர் வந்து தாய்லாந்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த நாட்டில் இருக்காருன்னு தெரியல. ஆனால் அவரை பற்றி என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவரை பிடிச்சிருவாங்க. பிடிக்கிறப்போ அவராக வந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் ஆயுதத்தை எப்போதுமே அவர் பிஸ்டல் வச்சுருப்பார். அவர் பிஸ்டலை எடுத்து போலீஸை நோக்கி சுட ஆரம்பித்தாருன்னா காவல்துறையும் திருப்பி பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் அதில் என்கவுண்டர் நடக்கணும், போலீஸ் துப்பாக்கி பிரயோகம் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சம்போ செந்தில் கையில் தான் இருக்குது. அவரை தேடுறாருன்னு தெரிஞ்சுட்டு அவராக வந்து சரண் அடைஞ்சிட்டாருன்னா அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிடும். அவர் பிடிச்சதுக்கப்புறம் தான் அந்த வழக்கில் வேறு யார் அவருக்கு சொன்னாங்க, வேறு யாரும் பாஸ் இருக்காங்களா, என்ன காரணத்துக்காக இவர் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். இப்போ சம்போ செந்திலை நோக்கி இந்த வழக்கின் விசாரணை அவர் பிடிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை. டி நகரில் மூசா ஸ்ட்ரீட், அங்கே வந்து ஒரு இடத்துல ஒரு பில்டிங்கில் வந்து தவறான பாலியல் தொழில் நடக்கதான் ஒரு தகவல் காவல்துறை கிடைக்குது. அதன் பேரில் காவல்துறை ஆர் ஒன் மாம்பலம் காவல்துறையிலேருந்து அந்த இடத்த போய் ரைடு பண்ணுறாங்க. அது பார்த்தா லைஃப் பிளேஸ்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. மூணு மாடி பில்டிங். அந்த மூணு மாடி பில்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு மாடிக்கு அறுபதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாடிக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறாங்களாம். மூன்று ஆண்டுகளாக அங்கே வந்து இந்த சர்வீசஸ் அப்படிங்கிற கம்பெனி வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அங்கே அது பாலியல் தொழில் நடக்குதா தெரிய வருது. அதில் ஈடுபட்ட ஒரு அதை நடத்திய ஒரு ஐந்து பேர்களையும் அங்கே இருந்த பெண்கள் ஒரு ஏழு பேரையும் காவல்துறையினர் கூட்டு வந்திருக்காங்க. அந்த பெண்களை வந்து காப்பகத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த ஐந்து பேரையும் விசாரித்து இதுக்கு யார் உரிமையாளர், இது எப்படி நடக்குது, ஏது நடக்குது, அங்கே இருந்த பெண்கள் எல்லாருமே வந்து வட இந்தியாவை சேர்ந்த பெண்களாக தான் தெரியுது. அவங்களாம் ஏதோ வேலைக்குன்னு சொல்லி கூட்டு வந்து அங்கேயே தங்க வச்சு இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிய வருது. இதை பற்றி காவல்துறை மேற்கொண்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. சென்னை மாநகரத்தில் ஆன்டி வைஸ் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி ஆணையர் தலைமையில் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு டீம் இருக்குது. அதுக்கு கீழே இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, கான்ஸ்டபிள்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடியதை சென்னை மாநகரத்தில் எங்கே நடந்தாலும் அதை வந்து விசாரித்து துப்பு வச்சு அவங்கள பிடிச்சி அவங்க பேரில் வழக்கு போடுவாங்க. அதை மாதிரி நடத்தாத அளவுக்கு பார்ப்பாங்க. இதே மாதிரி வந்து அந்த ஸ்பா சென்டர், மசாஜ் சென்டர் அங்கேருந்து நடக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதையும் காவல்துறை வந்து தீவிரமாக கண்காணிக்கணும். இது குறித்து நிறைய விளம்பரங்கள், தவறான விளம்பரங்கள் வந்து வலைத்தளங்களில் போடுறாங்க. அதை கண்காணித்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு தவறான தொழில் வந்து சென்னை மாநகரத்தில் ஒரு முக்கியமான இடத்துலையே நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. காவல்துறை வந்து துரிதமாக அதில் வந்து நடவடிக்கை எடுத்து இனிமேல் எந்த இடத்துலையும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல், இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்காத அளவுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நிச்சயமாக அதை செய்வாங்க. நன்றி, வணக்கம்.